MGR பற்றி சொல்லவே வேண்டாம், அவரை பற்றி மக்களுக்கே தெரியும். ஒரு நல்ல தலைவர், உண்மையிலேயே மக்களுக்காக பாடுபடணும்னு நினச்ச ஒரு தலைவர். சின்ன வயசுலேருந்தே MGR ஓட ஃபேன்.
ஆஹா!
சின்ன வயசுலேருந்தே நான் ஃபேன். ஆனால் அவர் மாதிரி பெண்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற ஒரு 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 தலைவரை பார்க்கவே முடியாது. அதே மாதிரி அவர்கிட்ட எனக்கு ரொம்ப இன்னொரு பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஜெனுவினாவே அவருக்கு வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்றது எண்ணம் ரொம்ப இருந்தது. அது அவரோட ஹார்ட்லேருந்து வரும். அது வந்து ஒரு போலித்தனமோ ஒரு இதுவாக அவர்கிட்ட இருந்தது கிடையாது.
அவருக்கு.
அதுதான் ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள்லாம் நானும் இன்னைக்கு அரசியல்ல சினிமாலேருந்து ரிட்டையர் ஆனவொன்னு அரசியலுக்கு வரணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பப்ளிக்கை பற்றி ஒன்றும் தெரியாது. பப்ளிக்கோட அவங்களுக்கு வந்து எந்த மூமெண்ட்டும் கிடையாது, பப்ளிக்கை சந்திச்சது கிடையாது. MGR அப்படி கிடையாது. அவர் கட்சியில அடிமட்ட தொண்டனா இருந்து வந்தவர்
இன்னைக்கு நிறைய பேர் பெண்கள் கலெக்டர் ஆயிருக்காங்க. பெரிய லெவல்ல இருக்காங்க.
இருக்காங்க.
ஆனா அன்னைக்கெல்லாம் விதை போட்டவரு MGR ஆ இருக்காரு அன்னைக்கு.
MGR தான்.
முதல் முதல்ல உங்கள கலெக்டரா ஒரு போஸ்டிங் போட்டப்ப, அப்போ உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்தது?
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நான் 80ல் கலெக்டராக போகிறேன். ஆனால் வந்து அது வரைக்கும் லேடிஸ் கலெக்டராக போனது இல்லை. ஸோ என்னை அனுப்பும்போது அது எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அவர் எந்த நேரத்திலையுமே வந்து பெண் அதிகாரிகளை வந்து மட்டமாக பார்த்தது இல்லை.
பார்த்தது.
அந்த மாவட்டத்தை நல்லா நிர்வாகம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கிளாஸ் சீலிங்னு சொல்கிறோம்ல, பெண்களுக்கு ஒரு லெவலுக்கு மேலே போகிறது கஷ்டம். இந்த கிளாஸ் சீலிங் உடஞ்சுது. அதுக்கப்புறம் MGR நிறைய லேடிஸ் அனுப்பிச்சார். நான் கலெக்டர் அப்போ 16 டிஸ்ட்ரிக்ட் தான், இவ்வளோ டிஸ்ட்ரிக்ட்ஸ் இல்லை. 4 பேர் at a time after the 16 districts, 4 districts were managed by ladies. நான் அங்கே இருந்தேன்.
பெரிய விஷயம்.
ஷீலா நாயர் திருச்சியில் இருந்தாங்க, ஜெயந்தி ஊட்டியில் இருந்தாங்க.
பெரிய விஷயம் இல்லைங்களா மேம் அதெல்லாம்?
ஆமாம்.